ஏன் வெளிச்சம் கம்மியா இருக்கு? பேட்டரி கம்மியாகும். அதனால தான் வெளிச்சம் கம்மியா இருக்கு. வெளிச்சம் வச்சுக்கலாமா? இல்லைண்ணா, செல்லோட பவர்லாம் கம்மி பண்ணிடுச்சு. பவரை கம்மி பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இல்லை, இந்த செல்லை இது வரைக்கும் அது ப்ராப்ளம் வந்தது இல்லை. அதான் இந்த செல்லை மட்டும் தான் நான் யூஸ் பண்ணேன். அதான் அதுதான் நான் வெளிச்சம் வச்சு தான் பண்ணுவேன். அதான்.
வாங்க வாங்க, என்ன புரிஞ்சுட்டு
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வர வேண்டும். வணக்கம்.
என்னை யாருன்னு விளக்க புரியுதா?
தெரியாதுங்க, சொன்னால்தான் அப்புறம் புரியும்.
நியாயம்தான். அதாவது நைவசாமி வாசிகள் ஒருவராகிய ஜமலக்கிரி மகாமுனிவர், ஜமலக்கிரி மகாமுனிவருக்கும் ரேணுகை அம்மையாளுக்கும் நாங்க 5 புள்ளிய பிறந்தோம்.
ஒருவராகி முனிவருக்கும் முனிவருக்கும் 5 பிள்ளைகள்.
ஆமா, 5 பிள்ளைகளை இளையாராகி என்னதான் பரசுராமன் சொல்வார்கள்.
ஆமா ஆமா.
ஆனால் என் தந்தையார் இருந்ததை முன்னிட்டு என் தாயார் மாரடித்தனத்தில் கொண்டு ஆனால் சபதம் செய்துவிட்டு சூரிய குலத்தை 21 முறை கருவறுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மேல்மர சார்பில் தவத்துல வந்திருக்கிறேன்.
முன்னிட்டு ஆமா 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 தவத்துல இருக்கீங்க.
தவத்துல இருக்க யார் தேடி வராங்க பாரு.
அம்மா ஐயா இருக்காருங்களா?
அப்பா
இருக்காருங்க. ஐயா உங்களை தேடி
ஓ ஓ
ஏன் தம்பி
என்ன போய்
இந்த நேரத்துல போச்சு 15 நாயில 16 வயசு பொண்ணு ஒண்ணு தேடி வந்து என்ன காரணம்?
சுத்தமாவே வயசான ஒரு கண்ணால கெட்டு போச்சு. ஏன்னா கேட்டா சுத்தம் சூரியன் முளைச்சு வரும்போது சூரியன் 15 நாளைக்கு கேட்பாங்க.
ஏயா ரெண்டு பொண்ணு தேடி வந்தாங்க, என்ன?
யாரு என்னையா என்ன பொண்ணு தேடி வருதா?
ஆமாயா, 16 வயசு பொண்ணுயா?
நீங்க சந்தேகப்படுறீங்க. அது ஏதாவது காரணத்தை முன்னிட்டு வந்திருக்கலாம்.
சரி வாமா.
இருக்காங்க ஐயா.
ஐயா
ஆமா,
சரணம் சரணம் ஐயா.
ஏந்திருமா ஏந்திரு. அப்படியா? உன் பேரு அம்மைய? ஆமா, கருணா வடிவம் உள்ள அம்மையா வாடி, அம்மா அம்மையா வாடி, அருணா வடிவம் உள்ள அம்மையா வாடி, அம்மா அம்மையா வாடி.
அம்மா, காசி வட்டாரத்தை ஆண்டு வரக்கூடிய காசி மன்னனுடைய பிள்ளை அம்பாய் அம்பிகை அம்பாளிகை மூணு பிள்ளையில பெரிய பிள்ளைய அம்பாநாயகமே உன்னை ஒரு சமாச்சாரம் கேட்கலாமா?
கூடிய பிள்ளைகள் மூணு மூணு பெரிய பிள்ளை. ஆ தம்பி,
தன்னுடைய வந்த சமாச்சாரம் தன்னுடைய வந்த சமாச்சாரம். ஆமா, நான் வேறுபல சார்பல தபத்தில் இருக்கிறேன்.
எதுக்கு தேடி வந்தேன்னு கேட்க இருக்கும் போது
இந்த நேரத்துல என்னை தேடி வந்திருக்கீங்க, சந்தேகம் போடுறாங்க.
யாரு அவங்க சத்தா போடுறவனும் அவனும் பழப்பு, நம்ம பழப்பு அப்படி இல்லை.
என்ன சமாச்சாரம்? அப்படியா?
இல்ல போட்டா போறான்.
அது சந்தேகம் போடுற போட்டா போலாம். நான் மனம் வந்து செம்மையாரால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்.
ஜெயிக்க வேண்டாம்.
உள்ளத்துல சுத்தம் இருந்ததுன்னா எங்க எப்படி வேணாலும் இருக்கலாம்.
சுத்தம் இருந்தா எது வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கும்.
ஏமாச்சாரா, சந்தேகம் வர்றதுக்கு காரணம் இருக்கு. ஒரு இந்த நேரத்துல வந்தா அப்புறம் எல்லாம் என்ன மாதிரி ஆளு என்ன நினைப்போம்.
ஏண்டா உங்களை நீ சந்தேகப்படுறதாண்டா எப்பவுமே. அப்புறம் சந்தேகப்படாத என்ன பண்ணுவ?
ஒரு பொண்ணு இந்த நேரம் தேடிட்டு வந்தா
சரி, என்ன சமாச்சாரம் எதுக்கு வந்த?
ஐயா, நாங்க காசி மகாராஜனுக்கு 3 அம்பை அம்பிகை அம்பாளிகை 3 பேர் இருந்தா ஐயா.
ஆமா, சரி,
3 பேரும் ஒருவரை தான் திருமணம் செய்தலான்னு எங்களுக்கு ஒரு வாக்கு.
உங்க விருப்பம்.
ஆமா ஆமா. நான் சின்ன வயதிலே தாழ்வு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சால்வ மன்னரே, நான் சின்ன வயதிலே கல்வி இது உங்களுக்கு ஏன் விருப்பம் இது தெரியாம என் தங்கச்சிக்கிட்ட நானும் சொல்லல, அப்பா கிட்டையும் சொல்லல, அம்மா கிட்டையும் சொல்லல.
நீ இது ஓ விருப்பம். ஒரு மனுஷன ஒரு உள்ளத்துல ஒரு காயத்தை அடக்கி வச்சிருக்கிறேன்னா அதை வெளிப்பட எழுதா குறைக்க அழுதா தீராது.
ஆமா, அதனாலதான் எனக்கு இந்த நிலைமை.
அதை சொல்லி ஒருவங்க கிட்ட மனசை ஆறுதலை போட்டோம்னா அதனுடைய விளக்கம் என்னன்னு அவங்க தெரியும்.
ஆமா, அப்பயே தெரிஞ்சிருக்கும்,
நம்ம வாழ்க்கை நிலைமை எப்படி நல்லதா கெட்டதான்னு புரியும்.
நல்லதை புரியும்.
சொல்லாத மௌனமா மனசுல வச்சிருந்தாலே உன் கெதிதான் எல்லாருக்குமே வரும்.
மனுஷன் வச்சுட்டு வந்த மாதிரி அதுதான் அந்த நிலைமை. எல்லாருக்கும் அந்த யாரா இருந்தாலும் பெண்ணா பிறந்தவள் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடலாம், போய் சொல்லலாம்.
நியாயம்தான். ஆமா, சொல்லிடணும்.
அப்பா அம்மா, நான் இந்த இவரை பாக்குறேன், காதலிக்கிறேன் போய் சொன்னா அவர் நன்மை பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா, உங்க அப்பாவை கூப்பிட்டு மணம்னு சொன்னாரு.
சொன்னாரு,
உன் தங்கச்சியோ யாரை கட்டிக்கினாலும் நாங்க மூணு பேரும் ஒரு ஆளை தான் கட்டிக்கோம்னா அப்போது நீ விபரத்தை சொல்லியிருக்கலாம்.
கட்டிக்கிறோம். சொல்லாததான் ஐயா, சொல்லாததான் ஐயா, வாழ்க்கை அதனால அதனால சாதுசேஷம் பண்ணணும் அவரை விருப்பானான்ட்டாரு.
சொல்லாதனால உன் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு. இப்ப என்ன எதுக்கு வந்திருக்க? வானான்ட்டான்.
அத்திமகாராஜ விஸ்வாச்சாரியாரும் வானான்ட்டாரு. இப்போ உங்க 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 சித்தியை நான் இறங்கி போனாங்க, உறவு கிடையாது போன்ட்டாங்க.
எப்ப என் ரதத்தை விட்டு நீ இறங்கி போனியோ உனக்கு எனக்கு உறவு கிடையாது, நீ போன்ட்டான் அந்த ஆளு. அவன் என் மாணவன்.
அதனால நீங்க ஏதாவது பார்த்து எண்ணி மிஸ் பண்ணி சேர்த்து வச்சுக்கணும்
அவன் சொன்னது நியாயம்தான். யாரு என் மாணவன் சொன்னது நியாயம்தான்.
ஆமா ஆமா,
ரதத்துல ஏறி வந்த நீ நடுவாகல எப்ப என் ரதத்தை விட்டு இறங்கி போனியோ அப்போதே உனக்கு எனக்கும் உறவு கிடையாதுன்னு சொல்லிட்டான்.
போலியோ
சொல்லிட்டாங்க.
நியாயம். அதனால நீ விஸ்வனிடத்திலிருந்து மறுபடியும் நேரம் வாழ்க்கை பெற வந்திருக்கிற.
அது நான்
வந்திருக்கேன் போய் ஏதாவது நம்பி வந்துட்டேன் ஐயா.
அதுதானே என்னை நம்பி வந்துட்டு பயப்படாத.
சரி ஐயா,
உன்னை வாழ வைக்க வேண்டியது என் கடமை.
அதான் சரி.
உங்க பொறுப்பு ஐயா, உங்க பொறுப்பு ஐயா.
உன்னை நான் பரசா அவன் பேரு என்ன? விபாச்சாரியா என் மாணவன்.
மாணவா,
உன்னால என் மாணவனுடைய பேரைய மறந்து போறேன் நான். அவனால உனக்கு வாழ்க்கை தேடி வைக்கணும், அவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமா ஐயா, அதுதான்.
அதுதானே. ஏன் ராத்திரி இது வேற மாணவன் இருக்கக்கூடிய இடம் இதுதான்.
இதுதான் இதுதான் பேசிட்டேன்.
நான் அவன்கிட்ட பேசி அவனை ஒரு வகையில அவனை சம்மதப்பட செய்து உன் கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு அவனை முடிவு பண்ணிட்டு வரேன்.
நான் எதுக்கு இல்ல வாங்க
அது வரைக்கும் இங்கே எங்க போய் மாலை எடுத்து போற?
அது
கழுத்து ஊறுது வாத்தியாரா, அது கழுத்து ஊறுது.
ஓ
இல்ல உங்க சிஷியன் புரியுதா?
ஆமா, என் வார்த்தை தவற மாட்டான்.
ஒரு ஆசான் சொன்னா இல்ல, அதனாலதான் ஏன்னா இல்ல இது வந்து போயிட்டீங்கன்னா நான் மாலை வாங்கி தாலி வாங்கி நேரம் முடியாது.
நான் என்ன சொல்றேன்னு அதை கேட்பான். ஆமா, அப்பெல்லாம் கேட்டான் தான். காலம் கடந்துடும்.
என்ன மணி என்ன ஏன் வாங்கிட்டு வந்திருக்கேன் கடையில
இது எங்க இருந்து எடுத்தாங்க? ஓஹோ, அதான கேக்குறேன். தயாரா என்ன தயார் பண்ணிருக்கா போலுது.
வச்சிருக்கேன்
என்ன
எதிரில் உக்காந்து நான் அவனை தாலி கட்டுற அளவுக்கு கொண்டு வந்து உங்ககிட்ட விடுறேன்.
உட்காந்து.
ஏய்,
வாத்தியாரா, இந்த வேலை எப்படி நடக்குது?
என்ன அந்த பொம்பளை சாப்பிட்ற மாமா வேலையா?
இந்த மாமா வேலை
அட யாரும் அறிவு கட்ட காப்பாங்களுக்கு உட்கார போய் என் மாணவர் இருந்தா நான் அவங்க வாத்தியார் வந்து கேட்டு சொல்லு போ.
ஏன் சொல்ற?
யாரு பைத்தியம் கிளம்பிட்டான்.
ஏங்க உங்க வாத்தியார் வந்திருக்காரு. உங்க வாத்தியாரு
எந்த வாத்தியார் சொல்லி சொல்றான்? ஏன்டா அவங்க என்னது?
பரசுராமர். பரசுராமர்.
என் வாதத்தில படித்து விடலா. உன் மனப்பால் இருக்கிற ஆசீர்வாதம் கொடுத்து எழுந்துரு.
சந்தோஷம். ஐயா வந்தா. ஐயா வந்தா. ஆண்டவா, மேருமலை சார்பிலே இருந்து இந்த அத்திமாநகரம் என்னை தேடி வந்திருக்கீங்க.
என்ன? ஆமா
என்னை பார்க்க வேண்டும் அப்படி என்று ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குமையானால் உங்க சீடர்களை யாராவது ஒருவரை அனுப்பி அத்திமா நகரத்திலே என் மாணவன் பீஷ்மன் இருப்பான், வர சொல்லுங்கள் அப்படி என்று ஒரு வார்த்தை சொல்லுகின்றார்.
ஆமா. ம் ம் ம்
ஓடி வந்திருப்பேன், தங்கள் பாதத்தில் விழுந்திருப்பேன்.
ஆமா, சரி.
தங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை செய்து முடித்திருப்பேன்.
ம்
என்னை தேடி வந்த காரணம்
நான் அதுக்காக ஒரு முக்கியமான சமாச்சாரமா வந்திருக்கிறேன்.
என்ன சாமி?
அந்த காசியா மதியானு காசி ராஜா மகனை பெற்ற
காசியை மனமுடிக்க மன்னவன் வந்தேனும் நேர்ந்த மருத்துவ நீ மலம் செய்குவாய்.
அப்பா, காசிவனோட பிள்ளை அம்பை அம்பிகை அம்பாளிக்கு 3 பெண்கள்.
ஆமா
அவன் தந்தை இந்த அரவாத்தூன் கரத்திலே கொடுத்தான்.
சரி.
ரதத்தில் ஏற்றி வந்த அந்த 2 பெண்களை கொண்டு வந்து வாழ்க்கை கொடுத்துட்டு ஒரு பெண்ணை அநியாயமா நடுப்பாதையில இறக்கி விட்டுட்டு வந்துட்டியாமே, அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கூட அவளை கல்யாணம் பண்ணிக்க.
அதனால யார ஐயா இந்த வார்த்தை பேசலாகுமா?
அந்த பெண்ணு அம்பைய.
நந்தவா, இந்த உலகத்திலே இருக்கபடியான பாமரர்கள் வேறு யாரு வந்து இந்த வார்த்தை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆமா.
ஆனா என் நிலைமையை தெரிந்தவன், நான் எந்த முறையோடு வாழ்கிறேன் அப்படி என்று புரிந்தவன், எனக்கு ஆசா, நான் உங்களுக்கு மாணவன்.
ஆமா.
ஒரு மாணவனுடைய நிலைமையை கண்டறியும்படியான குருவாகிய நீங்க இந்த தவறை செய்ய சொல்லலாமா?
உண்மைதான். அத நம்பிதானே வந்திருக்க. என் பேச்சை நீ தட்ட மாட்டேன்னு.
இது சரி வராது சார்.
ஆனா எந்த வார்த்தை தன்னை கேளுமே, எந்த வார்த்தை தன்னை கேளுமே,
என் வார்த்தையை மாணவன் தவற மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் இங்க வந்திருக்கிறேன். அந்த பெண்ணுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டோம்.
அதனால
அந்த பெண்ணை எப்படியாவது உனக்கு கல்யாணம் வைக்கிறவன் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
என் வாக்குக்கு தவறு வரக்கூடாது. அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடு.
ஐயா பெருமாதேவி இல்லாத வளர்ந்த கூட்டாளி நந்தவா, என் தந்தையா இருக்கபடியான அந்த சந்தனு மன்னனை பொருட்டு மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை வெறுத்தவனா ஆசாபாசத்தை அறுத்த என்னை அந்த பெண்ணை ஏற்று திருமணம் செய்து கொள்ளடா அப்படி என்றா இது என்ன நான் சொல்லுவேன் பார்ப்போம்.
ஆமா. இப்ப நான் வாக்கு கொடுத்துட்டு அந்த பெண்ணை மாணவனை கல்யாணம் செய்து வைக்கிறேன்னு என்னது
அதனால இது என்னால முடியாது ஐயா. நான் உங்களை கேட்கிறேன், ஆசானாகிய நீங்க கொடுத்த வார்த்தை பொய் போக கூடாது.
கூடாது.
என்னை பெற்ற தகப்பன் சந்தனு, அந்த என்னை பெற்ற தந்தைக்காக நான் செய்த விரதத்தை முடித்து இந்த பெண்ணை ஏற்றுக்கொள்ளடானா இது என்ன நியாயம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா. ஏம்பா?
அண்டவா, ஒரு பசுவை கொண்டால் பாவம்.
ஆமா.
அந்த பசுவாகப்பட்டது இரண்டு கூர்மையான கொம்புகளை கொண்டு நம்மை கொலை செய்ய வந்த நேரத்திலே ஆசானாகிய நீங்கள் அதை கொன்றால் பாவம். ஆனா மாணவனாகி என்ன விட்டு அந்த பசுவை கொண்டுட்டு வாழான்னா இது என்ன தர்மம் சொல்லுங்க பார்ப்போம்.
என்னடா எனக்கு நீதி சொல்றவன் நீ?
இது என்ன தர்மம் அது சொல்லுங்க பார்ப்போம்.
இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையா?
என்னால முடியாது, முடியாது.
முடியாது. டேய், அப்படி யாரா சொன்னு உனக்கு எனக்கு சண்டை நின்று யுத்தம்.
ஐயா குருவே, இந்த அருவாயாதனக்கு வேண்டி செய்யாத காரியத்தை செய்யவே துணிந்து தேவா. பையவே பாரம் மூட்டி மதத்துயர் கொண்ட போதும் உன் கையினால் மடிவேனானால் காசினி நகையாதோ.
தேவாதி தேவா, நீங்கள் வேண்டுமானால் கரத்திலே வில்லை எடுங்கள், பானத்தை பூட்டுங்க. அந்த பானத்தை பூட்டி என் தேகமெல்லாம் சண்டட கண்களா குளத்தில் என்னை கொல்லுங்க. ஆனால் இந்த உலகமாகப்பட்டது பெற்ற பிள்ளைக்கு சமமா இருக்கும்படியான வீண்பலை கொண்டு விட்டான் பரசுராமன் அப்படி என்று உன்னை தூத்து தவிர போட்டாது. ஆனா என் கையில வில்ல எடுக்க மாட்டேன், உன் மேல பானம் போட மாட்டேன், சண்டைக்கு வர மாட்டேன்.
எப்போது என் வார்த்தையை தவறினாயோ ஒன்னரா நீ விட மாட்டேன்.
இது மாட்டேன் கொள்ளுங்க. குருநாதர்
அங்க எங்கடா போறதே? அந்த இடம் உட்கார போயிடும். ஐயா எத்தனை அழுகுற வேலை தான்
அப்பா இங்க வாங்க. என் குருவாகிய பரசுராமர் அவர் வார்த்தையை மறுத்து விட்டேன் அப்படி என்பதற்காக அவர் கரத்திலே வில்லை எடுத்து பானத்தை கொடுத்து என் தேகமெல்லாம் சல்லட கண்களால் துரத்தி விட்டார்.
பரசுராமர் ஆமா
இன்னொரு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா?
எத்தனை நாள்?
9 நாள் முடிந்து 10வது நாள். இந்த 10 நாள் வரைக்கும் அவர் விடுத்த பானத்தை நான் மறுக்கல, அவர் மீது மதுபானமும் விடுக்கல.
விடுக்கல.
ஆமா, ஆனா நம்ம எதிர்க்கலையே, நம்ம மீது விட்ட பானத்தை அவன் தடுக்கலையே, நம்ம மீது பானமும் விடுக்கலையே அப்படின்னு கொஞ்சம் கூடி சிந்திக்கல. காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
இந்த உலகத்திலே பெற்ற தாயாகப்பட்டவள் எப்பெருந்தவரை செய்தாலும் ஒரு மகன் தாயை கொலை பண்ண மாட்டான்.
ஆமா ஆமா
ஆனா இவன் இந்த துரோகிங்கிறான் பாரு, தாயை தலையறுத்த பாவி.
ஆமா பாவி.
ஆனா மாணவனாகி என்ன கொலை பண்ண யாரு கேட்கணும்?
இருக்கு?
இன்று 10வது நாள் சூரியன் எழுபட்டு வரான், கரத்துல வில்ல பிடிக்கிறான்.
கேட்க முடியாது. ஆமா.
முடிந்தா அந்த மக்களை ஒழிய கீழ்ச்சி கடாசுறான், இல்ல சாவரம் ரெண்டு.
இந்தாங்க.
ஐயா ஐயா
ஆடி போடி உண்டா?
ஏங்க ஏங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாய்யா, நான் ஏங்கிறேன்.
வியாபாரிங்க கல்யாணம் பண்ணி வச்சு ஆளோட வந்திருக்கீங்க.
இருவாங்க, ஐயரை வர சொல்லிருக்கேன். நான் போய் ஐயரை கூப்பிட்டு வரேன், நீ போய் ஜோடியை உட்காரு அவங்ககிட்ட. ஐயா தாலி அறுத்து கட்டிக்கிறேன். அவன கொஞ்சம் கூட மனுஷன் அச்சம் இல்லாத சூட்டுலயே அடிக்கிறான் பேமானி. இங்க வா. அரே அவன் ஆடான் அந்த
பம்புக்காரர் அவர்தான், பம்புக்காரர்.
செம்பிளியாடிக்காரனா பம்புக்காரனா? ஐயா கல்யாணம் தானே வரேன். விஷ்ணு
என் குரு பரசுராமரே,
எப்போ என் வார்த்தையை தவிர்த்து என்னோடு எதிர்த்து யுத்தம் செய்து என்னையே நீ அடிக்க துணிஞ்சாயோ, இன்று முதல் கொண்டு ஒன்றை ஒத்த சத்திரியருக்கு இனி வித்தையா கத்துக் கொடுக்கிறது இது சபதம் போறேன்.
இல்லையா என்குரு பரசுராமரே, ஓடும்படியான நீ ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஓடு.
ஏடா ஓ என்ன சொல்ல போறான்?
இன்று முதல் கொண்டு என் குலத்தவனுக்கு நீ வித்த கற்றுக் கொடுக்க இல்லை என்றால் எனக்கு பின்னால் யார் வருகின்றான்? என் குலத்தவன் அத்தனை பேருக்கும் நானே ஆசானா இருக்கின்றேன். அவனுக்கு வித்தை கற்றுக் கொடுக்கின்றேன், பலசாலி ஆக்கின்றேன். எதிரி என்று வருவானேயானால் வெட்டி சாய்த்து புறங்காட்டி அடித்து ஓடுகிறேன். உன் தெய்வத்தாத்தை தேவனை ஓடினேன்.
கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாங்க.
ஓடு, தலை ஊழ்போ, ஓடிப்போ.
என்னை நம்பாதே நம்பாதே.
ஏன் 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 வாயா.
ஆமா நான் வாயா. நான் என்ன பண்ணுவேன்னா, நானும் அவனாட்டம் எல்லாத்தையும் வெறுத்தவன் தான். இல்லைன்னா நானும் ஏதாவது குழறி பார்க்கலாம் தான்.
வாத்தியாரா நம்பாதங்கிறியா?
அம்மா அம்மா அம்மா, மாணவன் தான் முடியாதுன்ட்டான்,
ஏன் நீ இதை புடிச்சுக்கிட்டு போயான்?
ஆமா
வாத்தியார போய் கேளு.
எல்லாம் இதுக்கு தான் வராங்க. போடா பேமாங்க.
ஐயா,
நீ ஆச்சு அவனாச்சு.
என் உயிரை காட்ட உயர்ந்தவன் குரு பரசுராமன்.
ஓ
உன் நச்ச விட்டுட்டியா?
கூத்தா நடக்குதுங்க, போய் கிட்ட போய் பாரு.
என் உயிரை காட்டிலும் என் குரு பரசுராமன் உயர்ந்தவன். அப்பெரும் குருவை கொண்டு வந்து எனக்கு விரோதியாக்கி என்பால் வெற்றி அடையும் என்று அதை புறங்காட்டி ஓடிக்கொண்டிருக்கிறான். இனிமே என் நாட்டிலே இருப்பாயானால் எத்தனை பேர் எனக்கு பகையாலே வருவான் தெரியாது. போடி வெளியே, போடி பைத்தியக்காரன்.
நிறுத்தியா நிறுத்தியா?
கொஞ்சம் கழுப்புறம் ஆயிட்டு வாங்க.
ஓடி ஓடு ஓடு ஓடுகிற நீ பாட்டுல, நீ பாட்டுல ஓடு ஓடுகிற ஓடியாடுறோம்.
அப்புறம் ஓடி.
தேடி சொல்றேன்.
நீ மட்டும் அந்த சுயவாரத்துக்கு நீ வரலன்னா என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு தெரியுமா?
அதனால
ஆமா, நீ மட்டும் அங்க ஏன் வந்த?
தகப்பன் இல்லாத பிள்ளைக்கு ஒரு அண்ணனாகிய ஒரு தந்தை ஸ்தானத்துல ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்க கடமை என்னுடைய கடமை. அதனால் தாண்டி வந்தான்.
இப்ப ஏத்துக்க மாட்டேன்.
முடியாது, போடி வெளியே.
புஷ்பா, என் சாபத்துக்கு ஆளாகாத.
அந்த சிவனே வந்து சாபம் கொடுத்தாலும் அந்த சாபத்தை கூட பெருசா எடுக்க மாட்டேன். நீ என்ன தாசி, நீ தேவடியாடி, நீ தாசி குட்டி. அதனால உன் சாபம் என்னென்ன மயில கொடுக்கும் போது போடி.
புஷ்பா, என்னை பார்த்து பேசு.
என்னடி பேசணும் உன்ன?
எங்க அப்பா யாரு? எவ்வளவு பெரிய இடம் நானு? எங்க அம்மா யாரு?
ஏய், நீ உண்மையிலே தாசி தாண்டி, தாசி குட்டி தான், தாசி தேவடியாதான். போ.
சரி, இப்ப ஏத்துக்க மாட்டேன்.
முடியாது.
என் வாழ்க்கைய என்னைக்கு நீ கெடுத்தியோ உன்னை கொலை செய்யாம நான் விட மாட்டேன். இதுவே
பைத்தியக்காரி, நீயா என்னை கொல்லக்கூடியவள், அறிவற்றவளே. ஆனால் நிலைப்பேலையானால் இப்ப உன்னை கொண்டு விடுவேன்.
யார வச்சுக்கோ.
கரத்திலே இருக்கக்கூடிய வாழ் துடிக்கிறது. அது ஒரு நீதி தேவதையாகப்பட்டது. பீஷ்மா, ஒரு பெண்ணை கொலை செய்யாதே அப்படி என்று தடுக்கிறது. ஓடி பைத்தியக்காரி, நீ எங்க போற, எந்த ரூபத்துல வருகிற, எப்படி என்னை எதிர்க்கிற, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். போடி வெளியே போ.
பேப்பர்ல வேணாம் விடு.
அது போட்டு போடுங்க.
என்ன வாழ்க்கையை நீ செய்ய மாட்டேன்.
போடி
ஏபா, என்ன ஆனா நீ கொல்லப்படுவ.
பாக்குறேன், பாத்துக்கிறேன், பார்க்கிறேன், போடி.
இந்த அம்பையே சபதம்.
அப்படியே
அந்த நச்சன்றது இல்லையா?
ஏய், விட்றா நீ, அவங்க இறங்கட்டும். தட்டு.
ஏன் அம்பை சபதம்?
பார், அம்பையாகப்பட்டவள் பீஷ்மன் மறுத்தவுடனே காட்டின் வழி மார்க்கமா அழுது கொண்டு போனாள்.
ஆமா, போனாள்.
அங்கு அம்பாள் காளிகாதேவியுடைய ஆலயம் இருந்தது.
ஆமா,
அந்த ஆலயத்திலே சென்று அம்மாளை துதித்தாள்.
துதித்தார்.
அந்த அம்பாள் ஓடி வந்தாள்.
வந்தார்.
அம்மா, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டாள். அம்மா, ஆனா அத்திமாநகரத்தை ரமணா இருக்கும்படியான அந்த பீஷ்மனை கொல்லுவதாக சபதம் செய்து வந்து விட்டேன்.
வந்து விட்டேன்.
அந்த சபதத்தை நான் முடிக்கணும் அப்படி என்றால், அம்பா, இந்த பிறவிலே நீ பீஷ்மனை கொல்ல முடியாது.
ஆமா, முடியாது.
ஏன் தெரியுமா? அவன் தகப்பன் கொடுத்த வரம், சந்துரு மன்னன் கொடுத்த வரம்.
வரம். ஆமா,
எந்த காலத்தை யமதர்மாவா என் உயிரை கொண்டு போ அப்படி என்று அவன் அழைக்கிறானோ அப்பொழுதுதான் யமதர்மன் வருவான்.
வருவான், கொல்ல முடியாது.
இந்த பிறவில அவனை கொல்ல முடியாது. அப்படி என்றால் இதுக்கு என்ன அம்மா வழி என்றால், அடுத்த பிறவிலே பாஞ்சாலன் யாகம் செய்ய போகிறான்.
செய்ய போகிறான்.
அந்த யாகத்திலே நீ சிகண்டியாக பிறந்து அவனுக்கு எதிரென்று யார் வரானோ அவன் வில் முனையிலே இருந்து அப்பொழுதுதான் பீஷ்மனை கொல்லலாம் அப்படி என்று சொன்னால் அம்பாள்.
பிறந்து வரானோ இருந்து கொல்லலாம். அம்பாள்
உடனே அம்பையாகப்பட்டவள் அம்பாளுடைய ஆலயத்திலே தீயை வளர்த்தி அதில் இறங்கி விட்டாள்.
வளர்ச்சி. ஆமா,
இறங்கி அம்பையாகப்பட்டவள் ஒரு பூமாலையாக தோற்றமளித்தார்.
தோற்றம் அளித்தார்.
அந்த பூமாலையை கொண்டு வந்து அந்த கோயில் அர்ச்சகனாகப்பட்டவன் 55 தேச ராஜாக்கள் இடத்திலும் இதை கழுத்துல போட்டுக்க சொன்னார்கள்.
ஆமா, ஆமா, சொன்னார்கள்.
அந்த ராஜாக்கள் எல்லாம் அம்பைதான் பூமாலையை வந்திருக்கிறார், இந்த பூமாலையை கழுத்தில் அணிவுமையானால் நாம் பீஷ்மனை எதிர்க்க வேண்டும், பீஷ்மனை நம்மால் வெற்றி அடைய முடியாது அப்படி என்று எல்லாம் மறுத்து விட்டார்கள்.
இருக்கிறார். ஆமா, முடியாது. மறுத்து விட்டார்கள்.
அந்த அர்ச்சகனாகப்பட்டவன் அந்த மாலையை கொண்டு வந்து மீண்டும் அம்பாள் காளியாதேவி ஆலயத்தில் மாற்றி விட்டான்.
ஆமா ஆமா, விட்டால் சென்று ஆம் கொண்டு வந்து செய்தான்.
சில காலம் சென்று பாஞ்சாலனாகப்பட்டவன் உபன்யாசனை கொண்டு வந்து யாகத்தை செய்தான். அந்த கோயில் அர்ச்சகனாகப்பட்டவன் அந்த மாலையை கொண்டு போய் அந்த யாகத்தில் விடுத்தான்.
ஆமா, விடுத்தான்.
அது சிகண்டியாக உட்படமானது.
ஆனது.
பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் விரோதம் ஏற்பட்டது.
ஆமா, ஏற்பட்டது.
அந்த விரோதத்தின் காரணமாக 10ஆம் நாள் சண்டை ஏற்பட்டது. அந்த 10ஆம் நாள் சண்டையிலே அர்ஜுனனும் அந்த பீஷ்மாச்சாரி சண்டையிட்டார்கள்.
ஏற்பட்டது. விட்டார்கள்.
அர்ஜுனால் பீஷ்மரை வெற்றியடைய முடியாது அப்படி என்று பார்த்தான் பகவான் சந்திரமான சிகண்டியை கொண்டு வர சொல்லி அந்த வில்முனையில் நிறுத்தினார்.
முடியவில்லை. கொண்டு வர செய்து நிறுத்தினார்.
பார்த்தார் பீஷ்மர், அது வந்திருப்பது சிகண்டி, அம்பையாகப்பட்டவள் சபதம் சொல்லிவிட்டு போனாலே அந்த சிகண்டியா பிறந்திருக்கிறாள்.
சிகண்டி. போனாலே. ஆமா ஆமா, இருக்கின்றார்.
இவள் ஏதும் இல்லாது ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது இருக்கின்றாள். வேறு மீது நாம் வில்லை விடுவதா, பானத்தை தொடுப்பதா அப்படி என்று பீஷ்மராகப்பட்டவர் வில்லை கைசோர விட்டிருந்தார்.
ஆமா, விட்டிருந்தார்.
உடனே அர்ஜுனன் வில்லை இழுக்கும் முன்னமே அம்பையாகப்பட்டவள் சிகண்டியா இருந்தவள் சதாரண பீஷ்மருடைய மார்பிலே பாய்ந்தாள்.
ஆமா,
மார்பிலே பாய்ந்து பீஷ்மர் அம்பு படுக்கையிலே வாழ்ந்தார்.
அன்பு படிக்கிறது.
18 நாள் சண்டை முடித்தார்கள்.
ஆமா.
அப்பா முடித்து அந்த தருமனை கொண்டு வந்து பட்டாபிஷேகத்தை முடித்து பாண்டவர் சேமத்தோடு வாழ்ந்தார் என்பது சரித்திரம் முற்றி பெற்றது.
முடித்து முற்று பெற்றது.
ஆறு பேரும் மாடு பேரும் கார கட்ட பேரும் சாரோக சாரிட்ட நான்காம் பரி சேர கடவுள்.